ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து முதல் திருமொழி. இது எட்டாவது பாசுரம். நாழிகை கூறிட்டு காத்து நின்ன அரசர்கள் தம்முகப்பே நாழிகை போக படை பொருதவன் தேவகி தன் சிறுவன் ஆழி கொண்டு அன்று இரவி மறைப்ப சயத்திரதன் தலையை பாழியில் உருளப் படை பொருதவன் பக்கமே கண்டார் உளர். நாழிகை கூறிட்டு காத்து நின்ன அரசர்கள் தம்முகப்பே நாழிகை போக படை பொருதவன் தேவகிதன் சிறுவன் ஆழிகொண்டு அன்று இரவி மறைப்ப சயத்திரதன் தலையை பாழியில் உருளப் படை பொருதவன் பக்கமே கண்டார் உளர். இப்படி பார்க்கலாம். அரசர்கள் தம் முகப்பே நாழிகை மாழிகை கூறிட்டு, இது மகாபாரத யுத்தத்தில் நடந்த விஷயம். 13வது நாள் அபிமன்யு கொல்லப்பட ஜெயத்ரதனால் அர்ஜுனன் ஒரு சபதம் செய்தான். நாளை சாயங்காலத்துக்குள்ள இந்த ஜெயத்ரதனை நான் கொல்லுவேன் அப்படின்னா, இல்லாட்டி தீ குளிப்பேன் அப்படின்னு இருந்துட்டான். அவர் அர்ஜுனன் சொல்லியாச்சு. இந்த சபதத்தை நிறைவேற்றுவதற்காக கண்ணன் செய்த செயலை தான் இந்த பாசுரத்தில் பார்க்குறோம். என்ன பண்ணா அவெல்லாம், ஸோ திருதராஷ்டிரர்கள் அந்த ஜெயத்ரதனை பத்திரமா வச்சுருந்தான். அதான் நாழிகை கூறிட்டு காத்து நின்ன அரசர்கள், இந்த திருதராஷ்டிரனுடைய துரியோதனாதிகளுடைய ராஜாக்கள் அவர்கள் என்ன பண்ணால், ஒரு குழியில் இவனை ஜெயத்ரதனை வச்சு பாதுகாத்து கொண்டிருந்தார்கள். அதுவும் இல்லாமல் அது வெயிட்டிங் பார் அந்த 30 நாழிகை 30 நாழிகை போனான். அந்த காலத்தில் 60 நாழிகைனா 30 நாழிகை பகல் பொழுதாகவும் 30 நாழிகை ராப்பொழுதாகவும் கணக்கு வச்சுருந்தான். ஸோ இந்த முதல் 30 நாள் இப்போ சாயங்காலம் ஆகப்போகிறது, இன்றைக்கி காத்தால் ஆகிடுத்து. இப்போ அவனை பாதுகாத்து கொண்டிருந்தவர்கள் அந்த நாழிகை கூறிட்டு காத்து நின்றார்கள். ஜெயத்ரதனை பாதுகாப்பாக இருந்தார்கள். அவர்களுக்கு முன்னாடி என்னாச்சு? படை நாழிகை போக, நாழிகை போகன்னா அந்த பகல் 30 நாழிகை போகும்படியாக தோற்றுவித்தான் கண்ணன். நாழிகை போக படை பொருதவன் தன்னுடைய ஆயுதமான திருவாழியாழ்வானை கொண்டு படை பொருதவன். அது மாதிரி சண்டை சூரியனை மறைத்தவன். அதான் கண்ணனை பற்றி சொல்கிறேன். நாழிகை கூறிட்டு காத்து நின்ன அரசர்கள் தம்புகப்பே, அந்த ராஜாக்கள் முன்னாடி நாழிகை போகும்படியாக, நாழிகை போய்விட்டது, 30 நாழிகை போயிடுத்து அப்படின்னு தோற்றுவிக்கும்படியாக படை பொருதவன் தன்னுடைய சக்கராயுதத்தை கொண்டு சூரியனை மறைத்தவனும். ஆயிட்டா தேவகி தன் சிறுவன், தேவகி பிராட்டியுமான பிள்ளை, தேவகி பிராட்டியின் பிள்ளையான கண்ணன். ஆயிட்டா இந்த இடத்துல நம்ம சேர்த்துக்க வேண்டியது எக்ஸ்ட்ரா. அவன் உள்ள இடம் எனவில், உள்ளவிடம் எனவில், அவன் எங்கே இருக்கான்னு கேட்டேன்னா உரைக்கேன்னு சொல்லுகின்றேன். இது இல்லை பாசுரத்தில், நம்மளாம் சேர்த்துக்கணும் இங்கே. அப்படிப்பட்ட தேவகி சிறுவன் உள்ள இடம் எது என்று கேட்டால் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். ஆச்சா, அன்று அப்படிப்பட்ட அவ்வரசர்கள் காத்து கொண்டிருந்த அன்று ஆழி கொண்டு இரவி மறைப்ப சக்கராயுதத்தை கொண்டு சூரியனை மறைக்க சயத்ரதன் தலையை அவன் என்ன பண்ணான், பகல் பொழுது முடிஞ்சு போயிடுது அப்படின்னு, அதாவது சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி தன்னுடைய சக்கராயுதத்தினால் சூரியனை மறைத்தான் கண்ணன். ஆக ஆயிடுத்து. இப்போ அர்ஜுனன் வந்து சாயங்காலம் ஆயிடுத்து, 30 நாழிகை போயிடுது. இனிமேல் அர்ஜுனன் தீக்குளித்து தான் போகிறான், அதை பார்க்கலாம் வேடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு இந்த துரியோதனாதிகள் பக்கம் இந்த ராஜாக்களெல்லாம் வந்து நிற்க, அந்த பாழியில் இந்த இதில் பள்ளத்தில் ஒழிச்சு வச்சுருந்த ஜெயத்ரதனும் வந்து நின்னான். அப்போ மறைப்ப ஜெயத்ரதன் தலையை, அப்போ ஜெயத்ரதன் தலையை கண்ணன் என்ன பண்ணால் ஆழியை எடுத்துட்டான். இப்போ சூரியன் இப்போ திரும்பி வந்துடுது. சாயங்காலம் பொழுது ஆகலை, 30 நாழிகை ஆகலை. அதுக்கு முன்னாடியே ஆயிரத்தின் வெளில வந்ததுனால ஜெயத்ரதனுடைய தலையை பாழியில் உருள, நிலத்தில் உருள, இல்லை பள்ளத்தில் உருளும்படியாக, அந்த பள்ளம் இதில் அவன் பத்திரமா இருந்தானோ அந்த பள்ளத்திலே அவன் ஜெயத்ரதனுடைய தலை உருளும்படியாக படைபுருதவன் அம்பை செலுத்தின அர்ஜுனனுக்கு பக்கத்திலே பார்த்தார்கள், பக்கமே கண்டாருளர், பார்த்தவர்கள் இருக்கிறார்கள். உங்களுக்கு அர்த்தமானதுன்னு நினைக்கிறேன், புரியுதா உங்களுக்கு? முதல் நாழிகை போக படை பொருதவன் அப்படின்னு கண்ணனை சொல்கிறான். அதாவது 30 நாழிகையும் சென்று விட்டதாக தோற்றும்படியாக படை பொருதவன் திருமாழியை கொண்டு தன்னுடைய சக்கராயுதத்தை கொண்டு சூரியனை மறைத்தவன் தேவகிதன் சிறுவன். அவனை நீங்கள் பார்க்க ஆசைப்பட்டீர்களானால் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆழி கொண்டு அன்று இரவி மறைப்ப. இதெல்லாம் அர்த்தமானது உங்களுக்கு. தன்னுடைய சக்கராயுதத்தை கொண்டு சூரியனை மறைக்க அவர்கள் 30 நாள், இந்த பகல் பொழுதுக்கான 30 நாழி ஆயிடுது அப்படின்னு வெளிவர ஜெயத்ரதனும் வெளியில் வர அவருடைய தலையை கொய்தான் அம்பாலே அர்ஜுனன். அதுதான் பாழியில் உருள படை பொருதவன். அந்த படை பொருதவன் அர்ஜுனன். அவன் பக்கமே, அவனுடைய பக்கத்தில் பார்த்தவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறார். புரியுதா? அவசரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். நாழிகை கூறிட்டு காத்து நின்ன அரசர்கள் தம்முகப்பே நாழிகை போக படை பொருதவன் தேவகி தன் சிறுவன் ஆழி கொண்டு அன்று இரவி மறைப்ப சயத்ரதன் தலையை பாழியில் உருளப் படை பொருதவன் பக்கமே கண்டார் உளர். ஞாபகம் வச்சுக்க வேண்டியது நீங்கள் முதல்ல படை பொருதவன் அப்படிங்கிறது கண்ணனை சொல்கிறார். தன்னுடைய திருவாழியை கொண்டு சூரியனை மறைத்த காரியம் படை பொருதவன். ரெண்டாவது படை பொருதவன் அர்ஜுனன். தன்னுடைய அம்மால் ஜெயத்ரதன் தலையை கொய்தவன் அர்ஜுனன். அவன் பக்கத்தில் பார்த்தவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.